ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் மே மாதத்தில் தன் கன்னி பேச்சை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கிறார். அது இந்தி மொழியை எதிர்த்து அவர் ஆற்றிய உரை. அது குறித்து அவர் பேசுகிற போது அவர் சொன்ன செய்திகள் தன் முதல் பேச்சில், கன்னி பேச்சில், இந்திய கூட்டாட்சியின் தலைநகர் டெல்லி அனைத்து இந்திய குடிமகளுக்கும் பொதுவான மையமாக இருந்திட வேண்டும். ஆனால் இங்குதான் இந்தி வெறி தாண்டவமாடுகிறது. இந்த போக்கை தடுத்து நிறுத்தாவிடில் இந்திய நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் பெருங்கேடு நேர்ந்துவிடும். இந்தி மொழியை நீங்கள் திணித்தால் தூங்குகிற வேங்கை புலிகளை உசுப்பிவிடும் பேராபத்தை சந்திப்பீர்கள் என்று எச்சரிக்கிறேன். இது தொடக்கத்தில் முதல் நாளில் அவர் பேசியது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு செய்தி வருகிற போதும், ஏனென்றால் நான் பெரியாரின் தொண்டன் என்ற போது என்று சொல்லுவதைப் போலத்தான் அவர் அண்ணாவின் தம்பி. நாங்கள் பிரிவினையை கைவிட்டு விட்டோம், ஆனால் பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது என்று சொன்னார். அந்த காரணங்களை அவ்வப்போது நாடாளுமன்றத்தில் அந்த ஆதிக்க வடவர்களுக்கு எடுத்துச் சொன்ன வண்ணமாக ஏராளமான செய்திகளை அவர் சொல்லுகிற போது இந்தி வெறியர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் தான் இந்தியாவின் ஒற்றுமைக்கு சீர்குலைக்கப் போகிறவர்களாக இருக்க போகிறீர்கள். இந்து வெறியர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய இந்து வெறிதான் இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும். ஈழச் சிக்கல் வருகிற போதும் ஒவ்வொரு நேரத்திலும் அதை சுட்டி காட்டுகிற அந்த உணர்வு என்பது அவர் தொடர்ந்தும் அண்ணாவின் தம்பியாக, தொடர்ச்சியாக உண்மை தம்பியாக இன்றும் தொடர்கிறார் என்பதை நம்முடைய சிந்தனைக்கு எடுத்து வைக்கிறது. அங்கிருக்கிற நாடாளுமன்ற தலைவர்கள், நாடாளுமன்றத்தில் உள்ள பல தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் பேசுகிறார். பேசுகிற போது ஒவ்வொரு முறை அவர் பேசுகிற போதும் அவருக்கு எதிர்த்து பேசுகிறார்கள், குழப்பம் விளைவிக்கிறார்கள். அவர் அரசியல் சட்டத்திற்கு அதிகாரபூர்வமான இந்தி மொழிபெயர்ப்பு வெளியிட வேண்டும் என்று ஒரு முறை விவாதம் வருகிறது மாநிலங்களவையில். வரலாற்றிலிருந்து சொல்லுகிறார், எழுதப்பட்ட போதே இந்தியிலும் எழுதப்பட்டது, ஆனால் அதை வெளியிடவில்லை. அதற்கு பின்னால் பல கட்டங்கள் வந்தபோதும் அது நிறைவேற்றப்படவில்லை. இப்போது ஏன் துடிக்கிறீர்கள்? எதிர்த்து பேசுகிறார். வாதங்களின் இறுதியில் அவருக்கு அதை வாக்கெடுப்புக்கு விடுகிறார்கள். அந்த வாக்கெடுப்பில் நூத்தி அறுபத்தொன்பது பேர் இந்தி மொழியில் அரசியல் சட்டத்தை வெளியிடுவதை ஆதரிக்கிறார்கள். எதிர்த்து ஒருவர் மட்டும்தான் வாக்களிக்கிறார், அவர் வைகோ. அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் தனியாளாக போய்விட்டீர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க ஒருவர் மட்டும் எதிர்த்து வாக்களிக்கிறீர்களே என்று சொன்னார்கள். அப்போது இவர் சொன்னார், காட்டுக்குள்ளே சிங்கம் இருக்கும், அது ஒன்று மட்டும்தான் இருக்கும். இப்பொழுதெல்லாம் திரைப்பட வசனங்களாக பேசுகிறார்கள். அப்போது அதை உண்மையான சிங்கமாக நின்று அப்போது சொல்லுகிறார், என் கருத்து சரியானது, எந்த இடத்திலும் நான் முன்வைப்பேன், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்பதற்காக ஒவ்வொரு இடத்தில் அவர் பேசுகிற போதும்.